திருச்சிற்றம்பலம். உன்னை ஒழிய ஒருவரை யான் நம்புகிறேன், பின்னை ஒருவரை யான் பின் செல்லேன். பன்னிருக்கை கோலப்பா பன்னிருக்கை கோலப்பா, வானோர்கள் கொடிய வினை தீர்த்தருளும் வேலப்பா செந்தி வாழ்வே. அஞ்சு முகம் தோன்றில் ஆறு முகம் தோன்றும், அஞ்சு முகம் தோன்றில் ஆறு முகம் தோன்றும். வெஞ்சமரில் அஞ்சலன வெஞ்சமரில் அஞ்சலன வேல் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சலன வேல் தோன்றும். வெஞ்சமரில் அஞ்சலன வேல் தோன்றும். நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இருக்காலும் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இருக்காலும் தோன்றும். முருகா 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 என்றோதுவார் முன், முருகா என்றோதுவார் முன், முருகா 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 என்றோதுவார் முன். முருகனே செந்தி முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் மகனே, ஒரு கை முகன் தம்பியே நின்னுடைய தண்டைகால் நம்பியே எப்பொழுதும் கை தொழுவேன் நான். நின்னுடைய தண்டைகால் நம்பியே எப்பொழுதும் கை தொழுவேன் நான். திருச்சிற்றம்பலம்.